அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் ஜெயஸ்ரீதர். நான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினோட வேளாண் அறிவியல் நிலையம் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கு. அங்கே உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன். இன்னைக்கு நம்ம கூட எங்களுடைய அறிவியல் நிலையத்தில் பணிபுரியக்கூட ஒரு பேராசிரியர் இருக்கிறாரு. அவருடைய பெயர் வினோத்குமார். அவர் வந்துட்டு பூச்சியியல் துறையில பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இன்னைக்கு நாங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வேற ஒரு ஃபீல்டுக்கு வந்துட்டு ஒரு விசிட் போகிறதுக்காக இருந்தோம். அப்போ வரும்பொழுது இந்த பகுதியை பார்க்கும் பொழுது இந்த பகுதியில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சார் கண்டுபிடிச்சாரு. அதை பத்தி என்ன அப்படிங்கிறத பத்தி கேட்கறது தான் இந்த வீடியோ. சார் வணக்கம்.
வணக்கம். நம்ம நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பழப்பயிர் அப்படிங்கிறது ஆரஞ்சுங்க. இப்போ வந்து ஆரஞ்சு தவிர லெமன், அதாவது
எலுமிச்சை.
எலுமிச்சையும் வந்து இப்போ பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. இந்த ரெண்டு மரத்துக்கும் மிகப்பெரிய எதிரிங்கிறது இதுதாங்க, கஸ்குட்டாங்கிற ஒட்டுண்ணி தாவரம். இது வந்து ஒட்டுண்ணி தாவரங்க. இது என்ன ஆகும்னா, இது வந்து இதாக இங்கே தெரியுறதா விதை. இங்கே பாருங்க, இங்கே சின்னதாக தெரியுதுங்க இல்லையா, இது வந்து விதைங்க. இது ஃபஸ்ட்டு பரவும் போது இது வந்து கொஞ்சம் விதை வந்து முத்தின பின்னாடி இது வந்து பசை இருக்கிற மாதிரி ஒரு கோந்து மாதிரி இதில் வந்து சுரக்கும். அந்த சுரக்கிற இது வந்து ஆடு மாடுலையோ இல்லை நம்ம வந்து இதில் போகும்போதோ இது நம்ம உடம்புல ஒட்டிட்டு இந்த விதை வந்து இன்னொரு ஒரு மரத்தில் போய் பட்டுரும். பட்ட பின்னாடி என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு நல்ல நம்ம மழை பெய்யும் போது இதை பாருங்க, இதே மாதிரி பக்கத்தில் வாங்க. இதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன
நூல்
ஒரு நூல் மாதிரி ஒரு வேர் விடும். இது என்ன ஆகும்னா, அந்தந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த வேர் வந்து அந்தந்த இடத்துல அதோட இந்த மரத்தோட தண்டுல போய் அந்த வேரை வந்து உள் செலுத்திடுது. அதனால இந்த மரத்துக்கு எடுக்கிற அத்தனை சக்தியுமே வந்து இந்த ஒட்டுண்ணி தாவரம் வந்து உறிஞ்சி எடுத்துருதுங்க. கொஞ்ச நாள் போனோன்னா இந்த எந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா வளர்ந்துரும். வளர்ந்த பின்னாடி இந்த பிரான்ச், இந்த கிளையை முற்றிலுமே வந்து காஞ்சிருங்க.
ஓ,
சரிங்களா? இப்படி காஞ்ச பின்னாடி நம்ம இதுல இருந்து எந்த ப்ரொடக்டிவிட்டி பழமோ எதுவுமே வராது.
வராது. சரிங்க சார். இப்போ இதுல வந்துட்டு அந்த பழத்தை பத்தி சொன்னீங்க. அந்த பழத்துல இருந்து சில அந்த கோந்து மாதிரி வந்துட்டு ஒன்று கிரியேட் ஆகும், அது வந்து இன்னொன்னு ஒரு மரத்துல போய் ஒட்டிக்கும்னு சொன்னீங்க. இப்போ நம்ம இந்த பகுதியில பார்க்கும்பொழுது ஒரு மரத்துக்கும் இன்னொன்னு ஒரு மரத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 20 அடி தூரம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது வந்துட்டு அங்க போய் ஒட்டும்? என்ன மாதிரி பரவும்? இது காத்துல பரவுமா இல்ல தண்ணீரா இல்ல என்ன மாதிரி?
இது காத்துலயோ தண்ணீர்லயோ பரவாதுங்க. இது வந்து ஒன்லி வந்து மெக்கானிக்கல் ஸ்ப்ரெட் அப்படிம்பாங்க. இது வந்து நம்மளோட ஒரு மனிதன் வந்து ஒரு இது இந்த ஒரு மரத்துல ஏறிட்டு இன்னொரு மரத்துல ஏறும்போதோ இல்ல பறவைகள் வந்து இது நல்ல பறவைகள் வந்து நல்லா சாப்பிடும் இந்த பழத்தை.
ஓ,
அதை இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இன்னொரு மரத்துக்கு போய் உட்காரும் போதோ இது வந்து இதோட விதை வந்து அதுல பரவிடுங்க.
அதுல பரவிடும்.
ஸோ இது மூலமாக தான் பரவும். ஆனால் ஒரு வருஷத்துல இது ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன ஒரு செடி மாதிரி தான் ஆரம்பிக்கும், அதனால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இதோட வேர் வந்து என்னன்னா உள்ளார வரைக்கும் போயிடும். இங்க பாருங்க, இந்த பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் என்டையரா இந்த பிரான்ச்சே வந்து இன்ஃபெஸ்டா இருக்கு. இது வந்து உள்ளாரையே போயிருக்கு. இதோட கிளை மாதிரியே இது வந்து மாறிடும். இங்க பாருங்க, இதை வேர் பாருங்க, இது வந்து இங்க ஒட்டி இருக்குது.
இந்த இடத்துல எல்லாம் வேர் விட ஆரம்பிச்சிருக்கு.
ஒட்டின பின்னாடி உள்ளார வரைக்கும் போயிடும். இதை வந்து முறிச்சு எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா.
ஒண்ணு எடுக்க போனா இன்னொன்னு வந்துகிட்டே இருக்கும்.
இங்க பாருங்க, இது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, அந்த வேர் உள்ளார போறதுக்கு உண்டான அடையாளம் இருக்குது. இது வழியா தான் இது வந்து என்ன பண்ணும்னா அந்த மரத்துல இருந்து சத்து எல்லாத்தையும் உறிஞ்சிரும்.
சத்து எல்லாத்தையும் உறிஞ்சிரும். இப்போ இது அங்க நம்ம 2-3 மரங்கள் பார்த்தோம். அந்த இடங்கள் எல்லாம் அந்த மரங்கள் ரொம்ப காஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் இதனுடைய தாக்கம் தானே?
கண்டிப்பாக இது என்னன்னா இது வந்து ரொம்ப அதிகமான தாக்குதல் வந்து அதிகமா, அதாவது இது வந்து உடனே சாகாதுங்க. இது வந்து 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே விட்ட இதை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா மரம் வந்து பட்டு போயிடும்.
பட்டு போயிடும்.
இதுக்கு வந்து மெயின் இது வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு மிக முக்கியமான இது என்னன்னா இப்படி இது எல்லாத்தையும் எடுத்துடணும். இந்த மரத்துல இருந்து இதை எடுத்துட்டாலே, அதாவது
ஓ, இதுக்கு கெமிக்கலோ இல்ல பயாலஜிக்கல் கண்ட்ரோலோ எதுவுமே கிடையாது.
பயாலாஜிக்கல் கண்ட்ரோல் இல்லைங்க. இதை வந்து நம்ம வந்து மெக்கானிக்கலாக தான் கண்ட்ரோல் பண்ணணும். இதை எடுத்துடணும் ஃபர்ஸ்ட். எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து மறுபடியும் பரவாமல் இருக்கிறதுக்காக இந்த கிரமாக்சனை வந்து கொஞ்சம் ஒரு பேஸ்ட் வந்து பண்ணி இதை வந்து இங்க இருந்தா தடவி விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் வளராது.
சரி, எதுக்காக இது தேர்ந்தெடுத்தது போல எலுமிச்ச குடும்பத்தையே தாக்குது? ஏன்னா ஆரஞ்சுன்னு சொன்னீங்க, அப்புறம் எலுமிச்சம் சொன்னீங்க.
இது வந்து என்னன்னா ஆப்ளிகேட்னா இந்த மரத்துக்கு உண்டான ஒட்டுண்ணிங்க. அது இந்த மரத்துக்கு உண்டான இந்த ஒட்டுண்ணி தாவரம்.
ஓஹோ. ஓ
இது வந்து இதே மாதிரி புகையிலை பொறுத்த வரைக்கும் லொராந்தஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டுண்ணி தாவரம் இருக்கு. இது வந்து இந்த வகையான இந்த சிட்ரஸ் வகையான பழங்களுக்கு பழ மரங்களுக்கு உரித்தான ஒட்டுண்ணி தாவரம்.
ஓ. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம். இப்போ இந்த தேயிலை தோட்டத்துல வந்துட்டு ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு மரமாக தான் ஆரஞ்சு மரத்தை நம்ம பார்க்குறோம்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த விதை ஒருவேளை கீழே விழுந்ததுனாலோ தேயிலை எதுவும் பாதிக்கப்படாதா?
தேயிலைக்கு இந்த ஒட்டுண்ணி தாவரம் வந்து வளராதுங்க, வளராது.
வளராது.
அதனால இது வந்து நம்ம என்ன பண்றோம்னா நம்ம தோட்டக்கலைத்துறை சார்பாகவும் சரி, நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சார்பாகவும் இந்த தேயிலை தோட்டத்துக்கு நடுவில் நம்ம ஆரஞ்சு மரத்தை வந்து நடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ரெண்டு வகையிலையும் பலன் தரும், தேயிலையும் பலன் தரும், ஆரஞ்சு மரங்களும் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம், இதுல இருந்தும் ஒரு அடிஷ்னல் இன்கமுக்காக நம்ம ப்ரொமோட் பண்றோம். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இந்த ஒரு இது வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. இதை வந்து இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா மிக முக்கியமானது அப்பப்போ பார்த்து இந்த மாதிரி வரும்போது இதை ரிமூவ் பண்ணிட்டாலே வேற எந்த பாதிப்புமே வராதுங்க.
எந்த மாதிரியான சீசன்ல சார் இது அதிகமா வரும்?
இது வந்து என்னன்னா மழை காலத்துல இதோட வேர் விட ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம வெயில் காலத்துல தான் அந்த பழங்கள் எல்லாமே, அதாவது அந்த ஒட்டுண்ணி தாவரத்தோட பழங்கள் எல்லாமே பழுத்து அந்த கோந்து மாதிரி சுரக்கும்.
ம்.
அந்த அதே மாதிரி பறவைகளின் நடமாட்டமும் வந்து இந்த நல்ல வெயில் காலத்துல தான் அதிகமாக இருக்கும். அந்த காலத்துல தான் இந்த விதைகள் எல்லாம் ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துல பரவும்.
பரவும்.
ரெண்டாவது நல்ல மழை, மான்சூன் சீசன் ஜூன் ஜூலைல மழை அடிக்கும் போது அது முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ.
என்னைக்கு வந்து மழை பெஞ்சு அந்த கோந்து தன்மை நீங்குதோ அப்போதான் அது முளைக்க ஆரம்பிக்கும்.
முளைக்க ஆரம்பிக்கும்.
அந்த முளைச்ச விட்டு இங்க நம்ம முன்னாடி காட்டின மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சின்னதா ஒரு வேர் விடும்.
ம். ம்.
இந்த சின்ன வேர் வந்து இங்க பாருங்க, இங்க சின்ன வேர், இதுதான் வந்து மிக முக்கியமான சின்ன ஃபர்ஸ்ட் விடுற வேருங்க, சிகப்பா இருக்கிறது.
ஓ, சிகப்பா இருக்கிறது. ஓ.
இந்த டைம்லயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இது அழிக்கிறது ஒரு டைம் இப்படி இப்படி எடுத்து விட்டாலும் அவ்வளவுதான்.
ஓ.
இது வந்து அதை விட்டுட்டோம் அப்படின்னா இங்க பாருங்க, இது வந்து இப்படியே ட்வைன் மாதிரி அப்படியே மேலே ஏறிட்டே போகும்.
ம். ம். ஏதோ ஒரு பகுதியில இந்த மரத்தோட ஊடுருவ ஆரம்பிச்சிருது.
மேலே ஏறிட்டே மரத்தோட கிளையில அப்படியே மேலே ஏறிட்டே போயிட்டு ஒரு இடம் நல்லா ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல ஒரு 3 மாசம் கேப்ல வந்து இலை விட ஆரம்பிச்சிடும்.
இலை விட ஆரம்பிச்சிடும்.
அந்த இது வந்து ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும்.
ஓகே.
ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அதை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த என்டையர் பிரான்ச்சே வந்து கொன்னுடும்.
கொன்னுடும்.
அந்த இதெல்லாமே காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி வந்து இந்த மரமே வந்து நமக்கு யூஸ் இல்லாம போயிடும்.
ஓ, சரி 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 சார். இப்போ இதுக்கு வந்துட்டு மெக்கானிக்கல் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க.
ஆமாங்க,
இதுல இருந்து பக்கத்துல இருக்கிற கூடிய வித ஃபீல்டுக்கெல்லாம் இது பரவுமா?
கண்டிப்பா பரவும். அதாவது பறவைகள் மூலமாக எல்லா வகையான இதுக்கு வந்து இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் 2 மிகப்பெரிய பாதிப்புங்கிறது ரெண்டுங்க.
பறவைகள் மூலமாவோ இல்ல நாம?
ஒன்று இந்த மாதிரி கஸ்குட்டாங்கிற இந்த ஒட்டுண்ணி தாவரம், இன்னொன்று வந்து சிட்ரஸ் கிரீனிங் அப்படிம்பாங்க.
ம்.
இது வந்து என்ன, சிட்ரஸ் கிரீனிங்கிறது வந்து இங்க மாதிரி கிரீன் கலர்ல பாசி மாதிரி வளரும்.
பாசி மாதிரி வளரும். ஆ.
இது வந்து லைக்கன்ஸுங்க, இது ஒன்றும் பண்ணாது.
ஆ.
இதெல்லாமே வந்து லைக்கன்ஸ் அப்படிம்பாங்க.
ஓகே.
இது வந்து இந்த மரத்தை ஒன்றும் பண்ணாது.
ஓகே.
சிட்ரஸ் கிரீனிங்கிறது ஒரு வகையான நோய்.
ஓகே.
அந்த நோய் வந்தாலும் இது வந்து பட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
பட்டு போகிறதுக்கான சான்ஸ்.
ஆனால் சிட்ரஸ் கிரீனிங் வந்துச்சுன்னா அதை வந்து ரெக்கவர் பண்றதுக்கு மருந்து இருக்குது.
ம்.
ஆனால் இது வந்து இந்த மாதிரி ஒட்டுண்ணி தாவரம் வந்தானா அது வந்து மெக்கானிக்கல் கண்ட்ரோல் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும்.
மட்டும்தான் பண்ண முடியும்.
சரிங்களா?
ஓகே. இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த கஸ்குட்டாங்கிறத பற்றியும், அது ஆரஞ்சு மரத்துலேயோ இல்லை எலுமிச்சை மரத்துலேயோ வந்துட்டு எப்படி தாக்கக்கூடும், இதுல இருந்து எப்படி வந்துட்டு விவசாயிகள் அந்த மரத்தை பாதுகாத்துக்கலாங்கிறபடி ரொம்ப அழகா நீங்க வந்துட்டு சொன்னீங்க. இந்த வாய்ப்புக்கு வந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.